அருள்மிகு வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில் வேதாரண்யம். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள இக்கோயில் மூர்த்தி, தலம் மற்றும் தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் சிறப்பு பெற்ற இந்த தலம் சோழநாட்டு காவிரி தென்கரை தலங்களில் நூற்றி இருபத்தி ஐந்தாவது தலமாகும். நான்கு வேதங்களால் பூஜிக்கப்பட்ட இந்த கோவிலில் வேதம் செடியாகி கொடியாகி மரமாகி வழிபட்டதால் இந்த கோயில் உள்ள பகுதி வேதாரண்யம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் சுந்தரி பீடமாக இக்கோயில் உள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் தை அமாவாசை, மகாலய அமாவாசை, புண்ணிய காலங்கள் மற்றும் கிரகண காலங்களில் கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமி எழுந்தருளி தீர்த்தம் கொடுப்பது சிறப்பு ஆகும். இந்த காலங்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து கடலில் நீராடி இறைவனை வழிபடுவது வழக்கம். ஓம் நம சிவாய.